3 ஆண்டுகள் சிறை, 50 லட்சம் அபராதம். பொன்முடி 9 ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது. சொத்து குவிப்பு வழக்கில் 3 ஆண்டு சிறை தண்டனையும் 50 லட்சம் அபராதமும் விதிக்கப்பட்ட பொன்முடி அமைச்சர் மற்றும் எம்எல்ஏ பதவியை இழந்துள்ளார். அவரது அரசியல் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிய இந்த வழக்கு பற்றிய விரிவான தகவல்களை தற்போது பார்க்கலாம். திமுக துணை பொதுச் செயலாளராக இருப்பவர் பொன்முடி. இவர் 1996ஆம் ஆண்டு முதல் 2001ஆம் ஆண்டு வரை திமுக ஆட்சியில் இருந்தபோது போக்குவரத்து துறை அமைச்சராகவும், 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை நடந்த திமுக ஆட்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் பதவி வகித்தவர். அப்போது வருமானத்திற்கு அதிகமாக 1.75 கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சி மீது Tamil Nadu லஞ்ச ஒழிப்பு போலீசார் கடந்த 2011ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் நீதிமன்றம் கடந்த 2016ஆம் ஆண்டு அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவியை வழக்கிலிருந்து விடுதலை செய்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து 2016ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கை நீதிபதி ஜெயச்சந்திரன் விசாரித்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு கடந்த 19ஆம் தேதி விசாரணைக்கு வந்தபோது அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சி வருமானத்திற்கு அதிகமாக 64.90% சொத்து குவித்ததாக நிரூபணமாகியுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக தெரிவித்தது. மேலும் சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சியை விடுதலை செய்து விழுப்புரம் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவையும் சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. இந்த வழக்கில் தண்டனை விவரங்கள் டிசம்பர் 21ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10:30 மணிக்கு அறிவிக்கப்படும் என்று தெரிவித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பளிக்கும் போது பொன்முடி மற்றும் அவரது மனைவி நேரில் அல்லது காணொலி வாயிலாக ஆஜராக உத்தரவிட்டார். இதனையடுத்து இன்று காலை பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் உயர்நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள். நீதிபதி ஜெயச்சந்திரன் வந்த பிறகு பொன்முடி சார்பில் ஆஜரான வழக்கறிஞரும் மாநிலங்களவை உறுப்பினருமான என்ஆர் இளங்கோ வயது மற்றும் மருத்துவ காரணங்களை கூறி தண்டனையை குறைக்கும்படி கேட்டுக்கொண்டார். அப்போது நீங்கள் ஏதும் சொல்ல விரும்புகிறீர்களா என்று நீதிபதி கேட்டபோது பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சியும் இரு கைகளை கூப்பி தண்டனையை குறைக்குமாறு கேட்டுக்கொண்டனர். இதனையடுத்து தீர்ப்பை நீதிபதி வாசித்தார். சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கும் அவரது மனைவி விசாலாட்சிக்கும் 3 ஆண்டு சிறை தண்டனையும் 50 லட்சம் ரூபாயும் அபராதம் விதித்து நீதிபதி தீர்ப்பளித்தார். தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதற்காக பொன்முடி அவரது மனைவியின் தண்டனை 30 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அவர் உச்சநீதிமன்றத்தை அணுகி அடுத்த கட்ட உத்தரவை பெறலாம் என்றும் நீதிபதி உத்தரவிட்டார். சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்றதால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி அமைச்சர் எம்எல்ஏ பதவியை பொன்முடி இழந்தார். நீதிபதியின் தீர்ப்பு நகல் சட்டப்பேரவை செயலாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தில் பொன்முடிக்கு ஜாமீன் கிடைக்காவிட்டால் அவர் விழுப்புரம் நீதிமன்றத்தில் ஆஜராகி சிறைக்கு செல்ல வேண்டும் என்று சட்ட வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். 3 ஆண்டுகள் தண்டனை உறுதியானதால் தண்டனை காலம் முடிந்த பிறகு அவர் இனி 6 ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாத நிலை உள்ளது. அதாவது 9 ஆண்டுகளுக்கு அவர் எந்த தேர்தலிலும் போட்டியிட முடியாது. பொன்முடி உள்ளிட்டோர் ஏற்கனவே செம்மன் குவாரி முறைகேடு வழக்கை சந்தித்து வருகின்றனர். பொன்முடியும் அவரது மகனும் கள்ளக்குறிச்சி எம்பியுமான கௌதம் சிகாமணி அமலாக்கத்துறை வழக்கு விசாரணைகளை எதிர்கொண்டு வருகிறார்கள். சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு அவரது அமைச்சர் எம்எல்ஏ பதவியை பறித்துவிட்டது. தற்போது அவர் திமுக துணை பொதுச் செயலாளராக மட்டுமே நீடிக்கிறார்.